Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
அமெரிக்காவைச் சேர்ந்த யூடியூபர் ஐஷோ ஸ்பீட் என்பவர் அதிவேகமாக வரும் இரண்டு லம்போகினி கார்களை அடுத்தடுத்து தாண்டும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிலருக்கு இது உண்மைதானா என்ற சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த டெரன் ஜேசன் வாட்கின்ஸ் இவர் ஐஷோ ஸ்பீட் என்ற பெயரில் யூடியூப் சேனலை நடத்தி வருகிறார். இதில் இவர் விதவிதமான வீடியோக்களை எடுத்து பதிவிடுவது வழக்கம். சில வீடியோக்கள் சர்ச்சைக்கு உள்ளாவதும் உண்டு. அந்த வகையில் அதிவேகமாக வரும் இரண்டு லம்போகினி கார்களை இவர் தாண்டும் வீடியோ வேகமாக பரவி வருகிறது. இது பலரையும் வியப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது. ஆனாலும் சிலர் அடுத்தடுத்து இரண்டு கார்களை இவர் தாண்டவில்லை எனவும் இரண்டு கார்களை தனித்தனியே தாண்டி அந்த வீடியோக்களை இவர் இணைத்துள்ளதாகவும் கூறி வருகின்றனர். இந்த வீடியோ 1 கோடிக்கும் மேல் பார்வையாளர்களை கடந்துள்ளது. இவர் ஒலிம்பிக்ஸில் கலந்து கொண்டிருக்கலாம் என்றும் இவர் இந்த கிரகத்தைச் சேர்ந்தவரே இல்லை எனவும் பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.